அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸில் நாம ஜியாகிரஃபி இருக்கக்கூடிய மைக்ரோ தீம்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். கிளைமேட்டிக் ஜோன்ஸ் அண்டு வெதர் சிஸ்டமில் இருக்கக்கூடிய ஒரு 4 டாபிக்குங்க. இந்த 4 டாப்பிக்ல இருந்தும் எந்தெந்த வருஷம் ப்ரிலிம்ஸில் வந்து கேள்வியாக வந்திருக்குது அப்படிங்கிறத நாம் இங்கே பார்க்குறோம். ஸோ இந்த டாபிக் குறித்து நாம் ஒரு ஓவர் வியூ மாதிரி பார்ப்போம். ரொம்ப ப்ரீஃபாக தான் பார்க்க போகிறோம், டீட்டெயிலாக பார்க்க போகிறதில்ல. கடைசியில் நான் எடுக்கக்கூடிய இந்த கிளாஸ் சார்ந்து ஒரு ப்ராக்டிஸ் கொஷினும், வழக்கமாக வந்து ஒரு ப்ராக்டிஸ் கொஷின் தானே, இந்த கிளாஸில் 3 ப்ராக்டிஸ் கொஷின் வந்து கொடுக்க போகிறேங்க. ஸோ அதுக்கான ஆன்சரை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ நாம் ஃபஸ்ட் டாபிக் பார்க்க போகிறோம், சென்ட்ரல் ஏஷியன் ஸ்டெப்பே கிளைமேட். இந்த ஸ்டெப்பே கிளைமேட்னா என்ன அப்படிங்கிறது குறித்து நாம் ஜிசிலி அவங்களுடைய ஃபிசிக்கல் ஜியாகிரபி கிளாஸ்லேயே வந்து எடுத்திருப்போம். நிறைய கிளைமேட் ரீஜன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத குறித்து ஒவ்வொரு ரீஜன் குறித்து ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து கிளாஸ் எடுத்திருக்கேன். பிளேலிஸ்ட் இருக்குது, நீங்கள் பார்க்கலைன்னா வந்து அதை பாருங்கள், ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும், சரிங்களா? இந்த சென்ட்ரல் ஏஷியன் ஸ்டெப்பே கிளைமேட்னா என்னென்னு பார்க்கும்போது semi arid continental climate with hot summers and cold winters receiving relatively low annual precipitation. So வந்து செமி ஏரிட்னா என்ன, கொஞ்சம் ஆரிட்னா என்ன, ஒரு வறட்சியான நிலையில் இருக்கும். கான்டினென்டல் கிளைமேட்டாக இருக்கும். கான்டினென்டல் கிளைமேட்னா என்ன, ஒரு கான்டினுடைய சென்ட்ரல் எந்த மாதிரி கிளைமேட் இருக்கும், சென்ட்ரலில் வந்து மழைப்பொழிவு குறைவாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இந்த மழையினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆனது அங்கே இருக்காது. அப்புறம் பிறகு மான்சூன் இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே இருக்காது. காற்று வந்து அங்கே சென்ட்ரலில் வந்து போய் சேராது. ஸோ அங்கே என்ன மாதிரியான ஒரு கிளைமேட் இருக்கும், ரொம்ப ஹாட்டாக இருக்கும். அதே போல் ரொம்ப கோல்டாக இருக்கும். ரிசீவிங் லோ ஆனுவல் பர்சிபிடேஷன், ஆண்டு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். 25லேருந்து 75 சென்டிமீட்டர் தான் இருக்கும். சப்போர்ட்டிங் பிரைமர்லி கிராசஸ் அண்டு ஷ்ரப்ஸ்ன்னு அர்த்தங்க. மழைப்பொழிவு குறைவாக இருந்தாலே அந்த இடத்துல மரங்கள் வந்து உயரமாக வளருமா, வராது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த புற்கள்லாம் மட்டும்தான் இருக்கும், மழைப்பொழிவு அதிகமாக இருக்காது, மரங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ பாருங்கள், டிப்பிக்கலாக வந்து கிராஸ் லேண்ட்னு சொல்லலாங்க. பாருங்கள், சிம்பிளாக வந்து அதை கிராஸ் லேண்ட்னு சொல்லலாம். நிறைய வந்து கிராஸ் லேண்டாக தான் இருக்கும், மரங்களை உங்களால் அங்கே வந்து பார்க்கவே முடியாது. ஸோ இதுதான் வந்து ஸ்டெப்பே கிளைமேட் அப்படின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் ஏஷியன் ஸ்டெப்பே கிளைமேட். இந்த கிளைமேட் டைப் எப்படின்னு பார்க்கும்போது டூ ட்ரையாக இருக்கும், சப்போர்ட் வந்து ஃபாரஸ்ட்டாக இருக்காது. பாருங்கள், ட்ரையாக இருக்கும், ஆனால் ஒரு பாலைவனம் அளவுக்கு ட்ரையாக இருக்காது. இங்கே வந்து பாலைவனமாக இருக்கும், மரங்கள் இருக்காது, ஆனால் மணலாக இருக்கும். ஆனால் பாருங்கள், மரங்கள் இல்லை, ஆனால் புற்களாக இருக்குது. ஸோ பாருங்கள், அது வந்து ட்ரையாக இருக்கும், ஆனால் ஒரு டெசர்ட் அளவுக்கு ட்ரையாக இருக்காது அப்படின்றாங்க. அதே போல் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஆவரேஜாக வந்து 18லேருந்து 20 டிகிரி செல்சியஸாக இருக்கும். வின்டர் வந்து கொஞ்சம் கோல்டாக இருக்கும். அதே போல் சில ஏரியாங்களில் -55 டிகிரி செல்சியஸ் கூட சில இடங்களில் ரொம்ப கோல்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனுவல் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது 250 மில்லிமீட்டர்லேருந்து 500 மில்லிமீட்டர் அளவுக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே மழைப்பொழிவு அப்படிங்கிறது சம்மருக்கு முன்னாடி இருக்கும். அதே போல் ஸ்ப்ரிங் சீசன் முடியும் போது மழைப்பொழிவு இருக்கும். சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அதே போல் இங்கே வெஜிடேஷன் எந்த அளவுக்கு இருக்கும், கிராஸ் லேண்டாக தான் இருக்கும். மேலே பார்த்தோம் இல்லையா, இது மாதிரி கிராஸ் லேண்டாக தான் இருக்கும்.
இது எங்கே இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்க்கும்போது யூரேஷியன் கண்ட்ரிங்க. ஸோ பாருங்கள், இந்த ஏரியாங்க, இந்த க்ரீன் கலரில் இருக்குது இல்லையா, இது எல்லாம் தான் ஸ்டெப்பே கிளைமேட்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ஒரு கான்டினென்ட்டுடைய சென்டர் பாயிண்ட்ல இருக்குதா, அதனால தான் இதை ஸ்டெப்பே இந்த கான்டினென்டல் டைப் ஆஃப் கிளைமேட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமாக அங்கே கிராஸ் லேண்டு தான் இருக்கும். ஸோ பாருங்கள், ஈஸ்டர்ன் யூரோப்பிலிருந்து, ஈஸ்டர்ன் யூரோப் இது வந்து யூரோப்பியன் கண்ட்ரியா, இந்த ஈஸ்டர்ன் யூரோப்பிலிருந்து மங்கோலியா, இது மங்கோலியாங்க. ஸோ இது வரைக்குமே இந்த ஸ்டெப்பே கிளைமேட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எக்ஸாம்ஸில் கேள்வியாக வரும். ஸோ அதே போல் இது வந்து நொமாடிக் பாஸ்ட்ரோலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நொமாடிக்னா என்ன? ஒரு இடம் விட்டு இடம் வந்து போகிறவங்க தான் வந்து நொமாடிக்னு சொல்லுவாங்க. பாஸ்ட்ரோலிஸ்ட்னா வந்து கால்நடை வளர்ப்புகளாக தான் இருப்பாங்க. இந்த இடத்துல என்ன பண்ண முடியும்? கால்நடை தான் பாருங்கள், கால்நடை தானே வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான மக்கள் தான் அங்கே இருக்கக்கூடிய வாழ்கிறவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து என்ன சொல்கிறாங்க, கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது ரொம்ப வல்னரபுளாக இருக்குது, டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, மழைப்பொழிவு வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த இருக்கக்கூடிய கிளைமேட்டிக் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இந்த சென்ட்ரல் ஏஷியன் ஸ்டெப்பே கிளைமேட்னா என்னென்னு பார்த்துட்டோம். அடுத்தது மன்சூன் கிளைமேட் கேரக்டரிஸ்டிக்ஸ். மன்சூன்னா என்ன? இந்த பருவமழையை சார்ந்து இருக்கக்கூடிய நிலங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த ஏரியாக்கள் அப்படிங்கிறது distinct wet summer and dry winter சீசனாக இருக்குங்க. அது என்ன டிஸ்டிங்க்ஸ்னா என்ன? ஒரு தனித்துவமான ஒரு சம்மர் சீசனாக இருக்கும். அதே போல் வின்டர் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது என்ன ஒரு தனித்துவமான சம்மர் சீசன் அப்படின்னா, சம்மர் சீசனில் இந்த ஏரியாக்களில் அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றாங்க. அது எப்படி சம்மர் சீசனில் அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும்? ஸோ பாருங்கள், இந்த ஏரியாக்கள் எல்லாமே மரைன் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா, பக்கத்தில் வந்து கடல் இருக்குதா? ஸோ அதனால் என்ன ஆகும், அதிகப்படியான இன்சுலேஷன் இருக்கும்போது இங்கே கன்வெக்ஷனல் ரெயின்ஃபால் நடக்கும். கன்வெக்ஷனாக என்ன? இந்நீராவியானது ட்ரை ஆகி அந்த தண்ணியானது நீராவியாகி மேலே போகும்பொழுது ஸோ அங்கே மழைப்பொழிவானது ஏற்படுறது, கன்வெக்ஷனல் ரெயின்ஃபால்னு சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட மழைப்பொழிவு இங்கே ஏற்படும். நம்ம நாட்டில் பார்த்துருக்கோம், சம்மர் டைமில் தான் வந்து மழைப்பொழிவு ஏற்படும் அப்படிங்கிறத. ஸோ அதை தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. அது பிறகு distinct wet and dry season, இதே தான் வந்து ரிப்பீட்டடாக வந்து பார்த்துட்டே இருக்கோம். ஸோ பாருங்கள், இது ஒரு கிராப்புக்கு தேவையான மழைப்பொழிவு வந்து இது கொடுக்குமாங்க. நம்ம பார்த்துருப்போம், இந்த ஆடிப்பட்டம் தேடி விடைன்னு சொல்லுவாங்க. சித்திரை மாதத்துக்கு பிறகு வந்து நல்ல மழைப்பொழிவு இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் வந்து எல்லாருமே விதை விதைப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதுபோல் நம்ம இந்த ஏரியாக்கள் வந்து மான்சூனை பேஸ் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய ஃபார்மிங் வந்து நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து ரிப்பீட்டடாக இருக்கும். ஸோ அதே போல் இங்கே இருக்கக்கூடிய இந்த கிளைமேட் ஆனது என்சோ அண்டு ஐஓடியை பேஸ் பண்ணியிருக்கும். அது என்னென்ன? El Nino, southern oscillation and Indian ocean டைப்போல்னு சொல்லியிருக்கல. இது குறித்து நாம கிளாஸ் எடுத்திருக்கோம். ஜியாகிரஃபி சிம்பிளிஃபைடு இருக்கும் பிளேலிஸ்ட், அதில் பார்த்தீங்கன்னா அதை குறித்து எடுத்திருப்பேன். சரிங்களா? ஸோ இதாங்க இந்த மன்சூனல் ரெயின் ஃபாரஸ்ட். ஸோ பாருங்கள், மரைன் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இந்த ஏரியாக்களில் அதிகமாக இருக்கும்.
அடுத்தது சைக்ளோன் ஃபீச்சர்ஸ். இந்த ஐ ஃபார்மேஷன் அண்ட் டெம்பரேச்சர்னு சொல்லுவாங்க. ஒரு சைக்ளோன் உருவாகுதுன்னு வச்சுங்களேன், அந்த சைக்ளோன் இருக்கக்கூடிய ஐனா என்ன, அந்த சைக்ளோனுடைய சென்டர் தான் வந்து ஐன்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு அதோடைய டெம்பரேச்சர் எப்படி இருக்கும், அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த ஐ ஃபார்மேஷன் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். So eye of a cyclone is a calm roughly circular area at the centre with clear skies and low temperature அந்த சரௌண்டிங் ஐவால்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சைக்ளோன்லாம் ஏன் உருவாச்சு அப்படிங்கிறதைய நாம் ஜிசிலி அவங்களுடைய கிளாஸில் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ லோ ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகும்போது அந்த இடத்துல சைக்ளோன் ஆனது ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த சைக்ளோன் ஃபார்மேஷன் அப்படிங்கிறதுக்கு. ஸோ அதோடைய அந்த சென்டர் இருக்குது இல்லையா, இந்த சைக்ளோன் இருக்குது இல்லையா, அந்த சைக்ளோனுடைய இந்த சென்டர் ஃபார்ம், இந்த சென்டர் இருக்குது இல்லையா, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப காமாக இருக்குங்க, அமைதியாக இருக்கும். சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ரொம்ப ஆக்ரோஷமான காற்று இருந்தாலும் அதோடைய சென்டரில் எப்பவும் அமைதியாக இருக்கும். இது 2-3 ஆங்கில படங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி சைக்ளோன் இருக்கும். ஸோ அது வந்து அந்த ஒரு காரில் போயிட்டே இருப்பாங்க, அந்த சைக்ளோன் வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும். அந்த ஸ்டாம் ஆனது அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும். அப்படி ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும்போது ரொம்ப சேதங்களை ஏற்படுத்தும். சென்டரில் வந்த பிறகு ஒரு மாதிரி அமைதியாகிடும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அது மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்கும். ஸ்கை வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். டெம்பரேச்சர் ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன் ரொம்ப டெம்பரேச்சர் அங்கே குறைவாக இருக்கும்? ரொம்ப வேகமாக சுற்றும் பொழுது அந்த இடத்துல ஒரு மைல்டான ஒரு டெம்பரேச்சர் வந்து லோ ஆகும் அப்படின்றாங்க சுற்றி இருக்கிறத காட்டி. ஸோ அதுதான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அது ஏரியாவானது 20லேருந்து 40 மைல் தூரத்துக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி அதே விஷயங்களை தான் திரும்ப திரும்ப வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. சரி, அடுத்தது வந்து climate identification. Climate identification. So marine west coast. Marine west கோஸ்ட்னா என்ன பேருன்னு தெரியுது பாருங்க. கடற்கரையை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த பகுதிகள் வெஸ்ட் சைடு, சரிங்களா, மேற்கு சைடு இருக்கக்கூடிய கடற்பகுதிகள் தான் வந்து அந்த மாதிரி கிளைமேட் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது இது வந்து ஓஷியானிக், சாரி, இது வந்து oceanic or humid west coast climate அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ இந்த இடத்துல mild cool summers and mild wet winters வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு சீதோஷ்ண நிலை அப்படின்றாங்க. இங்கே ஆம்பிள் ப்ரெசிபிடேஷன் நடக்குமாங்க throughout the year. Ample ப்ரெசிபிடேஷன்னா என்ன? இந்த மழைப்பொழிவானது நான் இருந்துட்டு ஒரு <coughs> சாரிங்க. ஸோ இந்த இடத்துல போதுமான மழைப்பொழிவு இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க த்ரூ அவுட் the இயருங்க. வருஷம் முழுக்க இங்கே மழைப்பொழிவு இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே ட்ரை சீசனே வந்து அவ்வளோவா இருக்காதுன்னு சொல்கிறது. Lack of distinct dry season. இந்த இடத்துல ட்ரை சீசன் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குன்றாங்க. பாருங்க, கான்ஸ்டன்ட் பர்சிபிட்டேஷன் வந்து இங்கே வருஷம் ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கும். ஏன் இங்கே கான்ஸ்டன்ட் பர்சிபிட்டேஷன் இருக்கும்? ஏன்னா இது வந்து மரைன் இன்ஃப்ளூஷனுங்க. ஸோ பாருங்க, கடற்கரை சார்ந்து இந்த பகுதியில் இருக்கிறதுனால இங்கே அதிகப்படியான மழைப்பொழிவு வந்து இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. டெம்பரேச்சர் வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும், அபண்டன்ட் பர்சிபிட்டேஷன் இருக்கும், நோ டிஸ்டிங் ட்ரை சீசன். இந்த ட்ரை சீசன் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இங்கே ஃபாக் வந்து நிறைய இருக்கும். லோ இன்டென்சிட்டி பர்சிபிட்டேஷன். இன்டென்சிட்டினா என்னென்னா அதிகப்படியான மழைப்பொழிவு. இப்போ டிராபிக்கல் ஏரியாஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு மழைப்பொழிவு இருக்காது, இன்டென்சிட்டி வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ ஒரு மாதிரி சாரெல்லாம் வந்து எப்போ வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குன்றாங்க. ஸோ இந்த ஏரியாக்கள் அப்படிங்கிறது பாருங்கள், 35 டிகிரியிலிருந்து 60 டிகிரி நார்த் அண்ட் சவுத்தில் தான் வந்து இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த ஏரியாவா, சாரி, ஸோ இது பாருங்கள், இந்த ஏரியா தான் இங்கே என்னது இந்த டிராபிக்கல் ஏரியா 0 டிகிரி அப்படின்னா, ஸோ பாருங்கள் 0 டிகிரின்னு பார்க்கும்போது இந்த ஏரியாக்களுங்க ஒரு 30 டிகிரி, ஒரு 30 டிகிரிலேருந்து ஒரு 65 டிகிரிக்குள்ளே தான் இந்த இடத்துல இருக்கும். அதே போல் தான் இந்த ஏரியாக்கள்லையும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ரீஜனில் தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், வெஸ்ட் சைடா, இது வந்து ஈஸ்ட்டு, இது வந்து வெஸ்ட்டு, சரிங்களா? இந்த வெஸ்ட் சைடில் வெஸ்ட் சைடு மரை கடற்கரை சார்ந்து இருக்குதா? வெஸ்ட் சைடில் கடற்கரை சார்ந்து இருக்குதா? ஸோ இந்த இடத்துல ஏன் இருக்குன்னு ஒரு சில இடங்கள்ல இங்கே ஒரு வேறு மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கலாம். ஸோ அதனால இந்த இடத்துலையும் சிமிலராக இருக்கும். நமக்கு தேவையானது வந்து இந்த ஏரியா தான். பாருங்க, இந்த இடத்துல அதிகப்படியான இது மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கா? ஸோ அதை சார்ந்து இருக்கிறதுனால இங்கேயும் இதே மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. அந்த இடங்களுக்கு சார்ந்த மாதிரி, சரிங்களா? ஸோ பாருங்க, Pacific north west of North America to western யூரோப்பில் இந்த ஏரியாலாம் வந்து இந்த மரைன் வெஸ்ட் கோஸ்ட் கிளைமேட் வந்து இருக்கும். ஸோ மரைன் வெஸ்ட் கோஸ்ட்டில் என்ன மாதிரியான கிளைமேட் இருக்கும்? இந்த பர்சிபிட்டேஷன் அப்படிங்கிறது த்ரூ அவுட் the year இருக்கும். இந்த ட்ரை சீசன் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? சரி, இப்போது இந்த 4 கிளைமேட்டை பற்றி நம்ம பார்த்துட்டோம், இந்த 4 டாப்பிக்கை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இப்போது ப்ராக்டிஸ் கொஷினுங்க, ஒரு 3 ப்ராக்டிஸ் கொஷினுங்க. In which latitudinal range are this climate typically found on the west coast of continent? இப்போ தான் லேட்டஸ்ட்டாக பார்த்தோம். ஸோ இந்த எந்த latitude ரேஞ்சில் இந்த வெஸ்ட் கோஸ்ட் மரைன் கிளைமேட் அப்படிங்கிறது இருக்கும்? ஸோ ஏவா, பியா, சியா, டியா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் சொல்லுங்கள். 1ன்னு போட்டு ஏவா, பியா, சியான்னு சொல்லுங்கள். அடுத்த question, what characterise the seasonal pattern of monsoon region? இந்த மன்சூன் ரீஜன் மேலே பார்த்தோம் இல்லையா? ஸோ இதில் எந்த பாயிண்ட் வந்து சரியா இருக்கும் அப்படின்றாங்க. Constant rainfall throughout the year, வருஷம் முழுக்க மழை பொழிவு இருந்துகிட்டே இருக்குமா. Dry season in summer and wet season in winter. Summer சீசனில் மான்சூனை பற்றி கேட்குறாங்க, பருவமழை பற்றி கேட்குறாங்க. நல்லா யோசிச்சு ஆன்சர் பண்ணுங்க. சம்மர் டைமில் ரொம்ப ட்ரையாக இருக்கும், வின்டர் சீசனில் மழை பொழிவு அதிகமாக இருக்கும்ன்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக பாருங்க. வெட் சீசனாக வந்து சம்மர் சீசனில் ஒரு ஹெவி ரெயின்ஃபால் இருக்கும், ட்ரை சீசனில் வின்டராக இருக்கும், with little no to Precipitation winter சீசனில் ட்ரையாக இருக்கும், மழை பொழிவே இருக்காது. இது கரெக்டாக. நோ டிஸ்டிங்க்ட் சீசனல் சேஞ்சஸ், சேஞ்சஸே வந்து இங்கே குறிப்பிட்ட தகுந்தக்கு சீசனல் சேஞ்சஸ் வந்து இங்கே இருக்காது அப்படின்றாங்க. இந்த 4 ஸ்டேட்மெண்ட்டில் இந்த மான்சூன் ரீஜனில் இந்தியாவில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க இது ஆன்சரு. சரிங்களா? சரி, அடுத்தது மூணாவது question, what type of vegetation is dominant in steppe region? Steppe ரீஜனில் என்ன மாதிரியான வெஜிடேஷன் வந்து டாமினன்ஸாக இருக்கும்? ஸோ ஸ்டெப்பே ரீஜன் அப்படிங்கிறது ஒரு கான்டினென்டல் கிளைமேட் ரீஜன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இங்கே வந்து டென்ஸ் ஃபாரஸ்ட் டால் ட்ரீஸ் இருக்குமாங்க, ரொம்ப உயரமான மரங்கள் இருக்கும், காடுகள் ரொம்ப டென்ஸ்டாக இருக்கும், அடர்த்தியாக இருக்குன்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக. Grassland with annual and perennial dwarf species as well as some shrubs இருக்குன்றாங்க. ஸோ கிராஸ்லேண்ட் அப்படிங்கிறது வருடம் முழுக்க இருக்கும். பெரனியல் டிராப் சீசன், அதாவது இந்த குள்ளத்தன்மை உடைய செடி கொடிகள்லாம் வந்து இந்த இடத்துல இருக்கும் அப்படின்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக. Tropical rain forest with high biodiversity, ஒரு டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும், அங்கே ஹை பயோடைவர்சிட்டி நிறைய உயிரினங்கள் இருக்குமா இந்த ஏரியாக்களில் அப்படின்றாங்க. நாலாவது, cactus and succulents adapt to desert conditions. இந்த கேக்டஸ் கள்ளிச்செடிகள்லாம் வந்து இந்த இடத்துல அதிகமாக இருக்குமா, சப்பாத்திகள்லாம் இந்த இடத்துல அதிகமாக இருக்குமான்னு கேட்குறாங்க. ஸோ இந்த 4 ஸ்டேட்மெண்ட்டில் ஸ்டெப்பே ரீஜனுக்கு என்ன சூட் ஆகும் அப்படிங்கிறத இந்த 3 கொஷினுக்கான ஆன்சரை கீழே சொல்லுங்கள். முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைனாலும் பரவாயில்ல. சரிங்களா? சரி, இந்த கிளாஸில் நாம் ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய மைக்ரோ தீம்ஸான ஒரு 4 டாபிக் பற்றி பார்த்தோம். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அது கிளாஸ் சந்திப்போம். நன்றி.